வணக்கம், வாங்க நம்ம இன்றைக்கி ஒரு சுவையான கேபேஜ் ரைஸ் செய்யலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டுருக்கேன். கூடவே சாம்பார் வெங்காயம், பச்சை மிளகாய், லவங்கம் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ நம்ம ஒரு கேபேஜ் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு குட்டி கேபேஜ் தான் கட் பண்ணியிருக்கேன், ரொம்ப பெருசெல்லாம் எடுக்கல. ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்கும்னு வச்சுக்கோங்க. அதை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லாவே வதக்கலாம். கொஞ்சம் கலர் மாறினோடனே நம்ம ஒரு மூணு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப புளிப்புன்னா இன்னும் கூட ரெண்டு நாலஞ்சு கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். அதே போல் ஒரு அரைக்கட்டு நான் கொத்தமல்லியும் புதினா நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணியாச்சு. தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூனோட இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூனோட கரம் மசாலா, சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுலேயும் மஞ்சள் இருக்குந்தாலும் மஞ்சள் யூஸ் பண்ணல, அதே போதுமானது. பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த பச்சை வாசனைலாம் போகட்டும், நல்லா வேகட்டும். நல்லா சிம்லேயே கலக்குவோம். ஒரு டூ மினிட்ஸ் கலந்தாவே போகுமானது. பாருங்க, நல்லா காயெல்லாம் வெந்துகிட்டே இருக்குது. ஏன்னா தக்காளி உள்ள த தண்ணி விட்டுருந்தால அதே தண்ணி விட்ட மாதிரி இருக்குது. அதெல்லாம் சுண்டி வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஒரு கிளாஸ் ரைஸ்க்கு நான் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணுவேன். அப்போ தான் சூப்பராக இருக்கும் ரைஸு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். காயெல்லாம் சூப்பராக வெந்துட்டுருக்கு, கல் நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். ரைஸ் ஆட் பண்ணி ஒரு செவன் மினிட்ஸ் விட்டாலே போதுமானது. சூப்பரான சுவையான கேபேஜ் ரைஸ் ரெடி ஆகிடும். ரொம்ப ஈஸி. இது beginners-க்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். யாரெல்லாம் சமைக்க ஆரம்பிக்கிறாலும் இது செய்தால் ரொம்பவே சூப்பராக வரும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். பார்த்ததற்கு நன்றி. Keep supporting us. Thank you. Have a great day.